இந்த நூலை நாங்க ஏன் படிக்கணும்? நீங்க திகாக்காரவங்க, பேரவைக்காரவங்க, வந்திருக்க பாதி பேர் திமுக காரவங்க, நாங்க படிக்கணும். இந்த யூடியூப்ல கேட்டுட்டு இருக்கிற மக்கள் எதுக்கு படிக்கணும்னா, மக்கள் படிக்கிறாங்களோ இல்லையோ, ஏதோ ஒரு வகையில் காசுக்காக பிஜேபிக்கு சாமரம் வீசுறீங்கல்ல, தயவு செஞ்சு படிங்க. ஏன் படிக்க சொல்றேன்னா, நீங்கள் எங்களை எவ்வளவு இகழ்ந்தாலும் சரி பேசினாலும் சரி, அடுத்த நொடி செத்தால் கூட மதிவதனி மனநிறைவோடு சாவேன், இந்த மக்களுக்காக பேசிக்கிட்டே இருந்தேன்ப்பா, அதனால நான் நிம்மதியா சாகிறேன்னு சாவேன். பிஜேபி அடிமை அதிமுக புதுசா கட்சி சேர்ந்தவங்க, சீமான் கட்சியில இருக்க ஒருத்தருக்கு கூட சாகின்ற நொடியில் நிம்மதி இருக்காது. ஏன் இருக்காதுன்னு கேட்டா, நீங்க நிற்பது உங்கள் பிள்ளைகளுடைய கல்வியை காவு வாங்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்த பாசிச பிஜேபியோடு, உங்கள் பிள்ளைகளுடைய கல்வியை காவு வாங்குவதற்காக கொண்டு வரப்பட்ட திணிக்கப்படக்கூடிய இந்தியை பாதுகாக்கக்கூடிய பிஜேபியோடு, இன்னும் சொல்லுகிறேன், பெண் பிள்ளைகளை வீட்டில் வைத்திருக்கிறீர்கள், உங்கள் பெண் பிள்ளைகளை என்னனாலும் பண்ணலான்ற துணிச்சலை தரக்கூடிய பாசிச பிஜேபியோடு நிற்கிறீர்கள். நாங்கள் அறத்தின் பக்கம் நிற்கிறோம், சமத்துவத்தின் பக்கம் நிற்கிறோம், சமூக நீதியின் பக்கம் நிற்கிறோம்.
இதுல ஒரு அம்மா சொல்லுது, கருப்பு குர்த்தி போட்டிருப்பாங்க அந்த அம்மா, அந்த அம்மா பேரு மதிவதனி. அந்த அம்மா சொல்லுது, நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு புத்தகங்களுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு. ஆமா ஆமா, உங்க நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழிக்கு ஏகப்பட்ட மூளை இருக்கு, வலிஞ்சு ஓடுது. சில பேருக்கு பேர்லயாவது அறிவு இருக்கணும்னு சொல்லிதான் மதிவதனின்னு பேர் வச்சிருக்காங்க போல. நான் தான் சொல்றேன், நீங்க ஒரு கல்லு எங்க மேல வீசுனீங்க அப்படின்னா நீங்கள் எங்களிடம் இருந்து பெரிய தாக்குதலை எதிர்பார்ப்பதற்கு தயாராக இருங்க, தயாராக இருங்க. நாங்க அதிமுக மாதிரி கிடையாது ராஜா, நாங்க வெரி டேஞ்சரஸ் பெல்லோஸ். எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் சில பெருந்தன்மையாக சிலவற்றை கடந்து போவார். ஆனால் சீமான் அண்ணனின் தம்பி தங்கைகள் நாங்களும் எதையும் கடந்து போவதற்கோ எதையும் மன்னிப்பதற்கோ எதையும் மறப்பதற்கோ நாங்கள் தயாராக இல்லை. நீங்கள் ஒரு வார்த்தை விட்டீங்கன்னா பத்து வார்த்தை நாங்க அடிப்போம், அடிப்போம். பிஜேபி திமுக எதிர்க்குன்னு சொல்லுவான். அரவிந்த் கெஜ்ரிவால, டெல்லியின் முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால மோடி கைது செஞ்சு சிறையில் அடைச்சாரு. ஸ்டாலினை சிறையில் அடைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்? ஏன் மோடி செய்யல? ஏன் அமித்ஷா செய்யல? ஏன் பாஜக அரசு இதை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்குது? சைவத்தை பத்தியும் வைணவத்தை பத்தியும் பொன்முடி பேசுறாரு, இந்துக்களை புண்படுத்தி விட்டார்கள் என்று ஒரு பிஜேபி காரன் பொங்கலையே. ஏன் பொங்கல? ஏன்னா மோடியின் நண்பன் அம்பானிக்கும் அதானிக்கும் தமிழ்நாட்டில் இடம் கொடுத்து தமிழ்நாட்டை தாரை வார்க்கிறார் ஸ்டாலின். அதனால எடப்பாடி பழனிசாமியோட நேரடியாக கூட்டணி பாஜகவுக்கு, ஸ்டாலினோட மறைமுக கூட்டணி பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல ரெண்டு பேரும் கூட்டணி தான். நாமும் என்ன செய்யறோம்?
மொத்தத்தையும் ஒழிக்கிறோம். பிஜேபி வேண்டாம், திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம். தமிழர் நலங்களை, தமிழ்நாட்டு வளங்களை கொள்ளையடித்து உண்டு கொழுக்கக்கூடிய எந்த தேசிய கட்சியும் திராவிட கட்சிகளுக்கும் தமிழ்நாட்டில் இடம் கிடையாது. தமிழர் உரிமைக்காகவும் தமிழர் நலத்துக்காகவும் போராடக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் இடம் உண்டு, சட்டமன்றத்தில் இடம் உண்டு என்ற மிகப்பெரிய முடிவு எடுக்கணும். என் மாணவ செல்வங்களுக்கு நான் ஒன்ன கூறிக்கொள்வேன். கோத்தாரி கமிஷன் ரிப்போர்ட் படி, அவர்களுடைய அறிக்கைப்படி, கல்வித்துறைக்கு மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் உள்நாட்டு உற்பத்தியில ஆறு விழுக்காடு ஒதுக்கீடு செய்யணும். அப்படி பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு கல்வித்துறைக்கு ரெண்டே கால் லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யணும். எத்தனை? ரெண்டே கால் லட்சம் கோடி ரூபாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஆண்டு கால நிதிநிலை நிதி ஆண்டுக்கு வந்து கொடுக்கணும். ஆனா இந்த மாண்புமிகு டேடி நைனா நைனா ஸ்டாலின் பள்ளி கல்வித்துறைக்கு எத்தனை கோடி தெரியுமா ஒதுக்கி இருக்கிறாரு? வெறும் ரெண்டாயிரம் கோடி ரூபாய். ரெண்டே கால் லட்சம் கோடி ஒதுக்க வேண்டிய பள்ளி கல்வித்துறைக்கு வெறும் ரெண்டாயிரம் கோடி ரூபாயை மட்டும் ஒதுக்கி இருக்கிறார். இவர்தான் உங்க நைனாவா? இவர்தான் உங்க டேடியா? இவர்தான் உங்க மாண்புமிகு முதலமைச்சரா என்று இங்க இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் சிந்தித்து பார்க்கணும். வாக்கு என்பது ஒரு வாக்கு மட்டுமல்ல, அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை உறுதி செய்கின்ற ஒரு மிக பெரிய மிக மதிப்புமிக்க ஒரு ஆயுதம் என்பதை சிந்திக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் சிந்திச்சு பார்க்கணும். மதிப்புமிகு வாழ்க்கை வேணும் என்றால் நாம் தமிழர் கட்சியை ஆதரிங்க. எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய சிந்தனையை பரப்புங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மார்க் ஆண்டனியா மாணிக் பாஷாவா, நன்மையா தீமையா, தீமையான திமுகவா இல்ல நன்மை செய்ய போகின்ற நாம் தமிழர் கட்சியா? சிந்திச்சு பார்த்து வாக்களிங்க. உங்களுடைய வாக்கு உங்களுடைய வாக்கு மட்டும் இல்ல, அடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அந்த ஐந்தாண்டு காலத்துக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு, எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு அடித்தளத்தை நம்ம போட போறோம். அடித்தளத்தை போட போறோம். எல்லாம் மக்கள் கிட்ட போக முடியல. பத்து ஆண்டுகளுக்கு மேல டெட்டு பரீட்சையில் இருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் அவர்களுக்கு ஒரு வழி தெரியல. இது வரைக்கும் ஒரு வழி தெரியல. டீச்சருக்கே வழி தெரியலங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்னு ஒரு அமைச்சர் இருக்கிறார், பள்ளி கல்வித்துறை அமைச்சர். அவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியா இல்ல வாயில் மகேஷ் பொய்யாமொழியா? இந்த வாயில வர்றதெல்லாம் பொய்யுங்க, எல்லாம் பொய். இந்த கல்வி ஆண்டுல நான் பதினஞ்சாயிரம் மாணவர்கள் நான் சேர்ப்பேன். எப்படியா சேர்ப்பேன்? எப் பொய் சொல்லுங்கயா, பொய் சொல்லாம மனுஷன் இருக்க முடியாது, புரியுது. ஆனா ஏக்கர் கணக்குல அளந்து விடாதீங்கப்பா. பதினஞ்சாயிரம் மாணவர்களுக்கு பள்ளி கல்வித்துறையில ஏது ஆசிரியர்? ஆசிரியர் எங்க இருக்கு? வகுப்பறை எங்க இருக்கு? அரசு பள்ளிகள்ல, அரசு பள்ளிக்கூடங்கள்ல, கல்லூரிகள்ல குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, கழிப்பறையை சுத்தம் செய்வதற்கு ஆளே கிடையாது. வகுப்பறை இல்லாம, ஆசிரியர் இல்லாம, கழிப்பறை இல்லாம பதினஞ்சாயிரம் மாணவர்கள் எப்படி சேர்ப்பீங்க? எப்படி சேர்ப்பீங்க? இந்த திமுக காரன கழுத்தை பிடிச்சு கேள்வி கேட்கறதுக்காக நாம் தமிழர் கட்சிக்கார சட்டமன்றத்துக்குள்ள போகணுமா வேண்டாமா? எத்தனை வருஷம் ஆடுவீங்க? எத்தனை வருஷம் ஆடுவீங்க? இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணுமா வேண்டாமா?
சட்டமன்றத்துக்கு போய் நாங்க வந்து சம்பளம் வாங்குறதுக்குலாம் சட்டமன்றத்துக்கு போகலைங்க. சட்டமன்றத்துக்கு போறதுக்கு நாங்க விரும்பல. நாங்க போறது ஸ்டாலின் கூட சண்டை போடுறது தான். ஐம்பது ஆண்டு காலமாக, எழுபத்தைந்து ஆண்டு காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக ஆரம்பிக்கப்பட்டது. இன்னைக்கு வருஷம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல திமுக ஆரம்பிக்கப்பட்டது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் என் மக்களை இப்படி சாகடிச்சிட்டேயா. என் மக்கள் நான் ஏமாறன்னு தெரியாம ஏமாந்துட்டு இருக்காயா, ஏமாறன்னு தெரியாமலே ஏமாறுறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டுல சட்டமன்றம் சட்டப்பேரவை தேர்தல் நடக்குது, ஆட்சி அமைக்கிறாங்க. மெட்ராஸ் மாகாணம் மெட்ராஸ் மாகாணம் மெட்ராஸ் மாகாணத்துல தெலுங்கர் முதலமைச்சர் ஆறாரு. அவர் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எத்தனை பேரும் தெலுங்கர்கள். அடுத்த ஆண்டு அடுத்த முறையும் வந்து தெலுங்கருடைய முதலமைச்சர் தான். தெலுங்கு தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் அமைச்சர்களாக இருக்கிறாங்க. ரெண்டு முறை பாக்குறாரு, என்னடா மெட்ராஸ் மாகாணம் தமிழ்நாட்டுக்காரங்க நாங்க இவ்வளவு பெரும்பான்மையா இருக்கோம், முதலமைச்சர் தெலுங்குற, அமைச்சர்கள் இருக்கக்கூடிய எல்லா பேரும் தெலுங்குகளா இருக்கிறான், அப்ப நான் எதுக்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீதி கட்சி அமைச்சரவை எதிர்ப்பு அணி என்று உருவாக்கி தமிழ்நாட்டிலே முதன் முதலில் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்தவர் பரமசிவ கவுண்டருடைய மகன் சுப்ராயன். நான் சுப்ராய கவுண்டருடைய சாதி கிடையாது, சுப்ராய கவுண்டருடைய சாதி கிடையாது. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் நானும் ஒரே சாதி கிடையாது. ஆனாலும் நாங்கள் அனைவரும் சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழர் என்ற ஒற்றை குறிக்கோள் இருக்கோம், ஒற்றை குறிக்கோள் இருக்கும். அன்பார்ந்த தாய் தமிழ் சொன்னாங்க, இந்த கூட்டத்தை பாருங்க. பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க என்ன சாதின்னு தெரியாது, என்ன சமூகம்னு தெரியாது. ஆனாலும் ஒரே இடத்துல ஒரே என்ன சாதிங்க, நீங்க என்ன ஆளுங்கன்னு கேட்காம ஒரு கூட்டம் நடக்கும் என்றால் தமிழ்நாட்டிலே நாம் தமிழர் கட்சி கூட்டம் மட்டும்தான் நடக்கும். இங்கே தமிழ் தமிழர் தமிழ்நாடு என்று பேச, தமிழ் தேசியம் பேச, தமிழ்நாட்டை தமிழனை ஆண்டிட ஒரு கட்சி நடக்கின்றது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இதை விட்டுறாதீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடைசி நம்பிக்கை, எங்களுக்கு இருக்கிற கடைசி நம்பிக்கை இதுதான், கடைசி நம்பிக்கை தான்.